உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் முக்திமுக்தி நமாம்யஹம்னு. உக்ரம்னு உக்ர நரசிம்மர் குறையலூர், வீரம்னு வீர நரசிம்மர் மங்கைமடம், மகாவிஷ்ணுன்னு யோக நரசிம்மர் திருநகரி, ஜுவலந்தம் சர்வதோமுகம்னு ஹிரண்ய சம்ஹார நரசிம்மர் திருநகரி, நரசிம்மம்னு லட்சுமி நரசிம்மர் திருவாலின்னு. இந்த பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரங்கள் மூலமந்திர ஸ்வரூபமாக இருக்கிறதுனால இந்த அஞ்சு நரசிம்மரை சேவிச்சா முக்தி தோஷம் விலகி சகல சௌபாகியங்கள் ஏற்பட்டு இஷ்ட காரியங்கள் நிவர்த்தியாகும்னு ஸ்தலபுராணம் சொல்கிறது.
அரசு பணி வேணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
இங்கே மூலவர் வீர நரசிம்ம பெருமாள் சாலிகிராம திருமேனி.
தான் விரும்பிய பெண்ணை திருமங்கையாழ்வார் திருமணம் செய்துகிட்ட தலம் அப்படிங்கிறதுனால நம்ம யாரையாவது விரும்பணும் அப்படின்னா அந்த திருமணத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா விரும்பிய மன வாழ்க்கை கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரத்தில் ரெண்டாவது க்ஷேத்திரம். இந்த பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரத்துக்கு தட்சிண அகோபிலம்னு பேர். இந்த அஞ்சு நரசிம்மரை சேவிச்சா அகோபிலத்தை சேவிச்ச பலன்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நித்திய மங்கள சேத்திரம் என்று அழைக்கக்கூடிய ஒரு தலமும் பஞ்ச நரசிம்ம தலங்களில் ஒரு தலமான மங்கைமடம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்ம பெருமாளை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் சீர்காழியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் காணப்படுது. சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து மங்கைமடம் அப்படிங்கிற இடத்துல இறங்கி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். மயிலாடுதுறை மற்றும் சீர்காழியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு பேருந்து வசதி காணப்படுது. மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுது. திருவெண்காடு புதன் கோயிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் காணப்படுது. பதினோரு திவ்ய தேசங்கள் இருக்கக்கூடிய திருநாங்கூர்லேருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் காணப்படுது. பஞ்ச நரசிம்ம சேத்திரங்களில் இரண்டாவது தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. பஞ்சபூத தலங்களில் காற்றுக்குரிய தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்ம பெருமாளை தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் பெருமானோட சன்னதி காணப்படுது. தும்பிக்கை ஆழ்வார் விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சகல தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் காணப்படுது. எம்பெருமான் நாராயணன் திருமங்கையாழ்வாருக்கு ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை உபதேசம் செய்த தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. திருமங்கையாழ்வார் ததி ஆராதனை செய்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் வீர நரசிம்ம பெருமாள் என்று அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உற்சவரோட திருநாமம் ரங்கநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் கொடிமரம் வந்து காணப்படுது. அடுத்தது பெரிய திருவடி கருடாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. பலிபீடம் மற்றும் கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து கருடாழ்வாரை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் செங்கமலவல்லி தாயார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க.
இந்த இடத்துல பெரிய திருவடி கருடாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து சேவிச்சிக்கலாம். கருடாழ்வாரை வந்து எல்லாரும் சேவிச்சிக்கோங்க. கருடாழ்வாரை வந்து தரிசனம் பண்ணிட்டு இப்போ இந்த தலத்துக்குள்ளே சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்ம பெருமாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வீர நரசிம்மர் சால கிராம திருமேனியாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வீர நரசிம்ம பெருமாளை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து திருமங்கையாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. மேலே வந்து ரங்கநாதர் சைன கோலத்தில் காணப்படுறாரு. வாங்க திருமங்கையாழ்வார் மற்றும் குமுதவல்லி நாச்சியார் வந்து தரிசனம் பண்ணிடலாம். திருமங்கையாழ்வார் மற்றும் குமுதவல்லி நாச்சியார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. திருமங்கையாழ்வார் மற்றும் குமுதவல்லி நாச்சியாரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
இந்த க்ஷேத்திரத்துக்கு நித்தியமங்கல க்ஷேத்திரம்னு பேர். இங்கே மூலவர் வீர நரசிம்ம பெருமாள் சாலிகிராம திருமேனி. திருமங்கையாழ்வார் அகோபிலத்தை இங்கே பத்து வாசனம் மங்களாசனம் பண்ணுறார். பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரத்தில் ரெண்டாவது க்ஷேத்திரம். இந்த பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரத்துக்கு தட்சிண அகோபிலம்னு பேர். இந்த அஞ்சு நரசிம்மரை சேவிச்சா அகோபிலத்தை சேவிச்ச பலன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் முக்திமுக்தி நமாம்யஹம்னு. உக்ரம்னு உக்ர நரசிம்மர் குறையலூர், வீரம்னு வீர நரசிம்மர் மங்கைமடம், மகாவிஷ்ணுன்னு யோக நரசிம்மர் திருநகரி, ஜுவலந்தம் சர்வதோமுகம்னு ஹிரண்ய சம்ஹார நரசிம்மர் திருநகரி, நரசிம்மம்னு லட்சுமி நரசிம்மர் திருவாலின்னு. இந்த பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரங்கள் மூலமந்திர ஸ்வரூபமாக இருக்கிறதுனால இந்த அஞ்சு நரசிம்மரை சேவிச்சா முக்தி தோஷம் விலகி சகல சௌபாகியங்கள் ஏற்பட்டு இஷ்ட காரியங்கள் நிவர்த்தியாகும்னு ஸ்தலபுராணம் சொல்கிறது. திருமங்கையாழ்வார் நாலு நட அவதாரம் பண்ணுறார். முதல்ல கர்தம பிரஜாபதி, ரெண்டாவது உபரிசிரவஸ், மூணாவது வைரமேகன், நாலாவது ஆழ்வார் அவதாரம் பண்ணுறார். மூணாவதாக வைரமேகன் வேல் வணிக குலத்தில் பிறந்து இந்த பெரும் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணதாகவும் அந்த கைங்கரியத்தோட பலனாக நாலாவதாக ஆழ்வார் அவதாரம் பண்ணும்படி அனுகிரகம் பண்ண ஸ்தலபுராணம் சொல்கிறது. இந்த க்ஷேத்திரம் அகோபிலத்துக்கு ஈடான க்ஷேத்திரம். திருவாலி திருநகரி அப்படின்னு திவ்ய தேசத்தில் இந்த அஞ்சு நரசிம்மர் சேர்த்து ஒரே திவ்ய தேசம். இந்த மங்கை மடத்துக்கு இஷ்ட காரியங்கள் நிவர்த்தியாக்காகவும் திருமணம் கைகூடுறது, விரும்பிய மன வாழ்க்கை அமையறதுக்கும், ராஜ அரசாங்க உத்தியோகங்கள், அரசியல் சம்பந்தமான காரியங்கள் நிறைவேறுறதுக்கும் இந்த க்ஷேத்திரம் சிறப்பான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய நித்தியமங்கல புஷ்கரணி செங்கமல புஷ்கரணியில் தீர்த்தமாடி துளசி மாலை நெய் தீபம் ஏற்றி ததியன்னம் தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி இந்த பெருமாளுக்கு பரிகாரமாக நட நடந்துட்டுருக்கு.
சீர்காழியிலேருந்து இந்த ஊருக்கும் மயிலாடுதுறையிலேருந்தும் இந்த ஊருக்கு பஸ் வசதி உள்ளது. சீர்காழியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலையும் மயிலாடுதுறையிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த க்ஷேத்திரம் அமைஞ்சிருக்கு. திருநாங்கூர் திவ்யதேசத்தை சேர்ந்த ஒரு திவ்ய க்ஷேத்திரம். திருவெண்காட்டிலேருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த க்ஷேத்திரம்.
இந்த கோயில் நடை திறந்திருக்குன்னு சொல்லலாம்.
இந்த கோவில் காலம்பரை ஒன்பதுலேருந்து பதினொன்று, சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஏழரை. திருமங்கையாழ்வார் குமுதவல்லியை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படும்போது குமுதவல்லி இந்த ஆழ்வாரை வந்து திருமங்கை ஆழ்வாரை ஆக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது குமுதவல்லி நாச்சியார். அந்த குமுதவல்லி நாச்சியாரோட விருப்பத்துக்காக அவர் முதல்ல ஸ்ரீ வைஷ்ணவனாகிறார், பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு. ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணங்கிறது பாகவத கைங்கரியம் பண்ணுறது தான். பகவான் கைங்கரியம், அடுத்து பாகவத கைங்கரியம். இந்த பாகவத கைங்கரியம்னு சொல்லும்போது ஆழ்வார் ததியாராதனை பண்ணணும் நித்தியபடி ஆயிரத்தெட்டு பேருக்கு ஒரு வருஷ காலம் அப்படின்னு குமுதவல்லி சொன்னதுனால இவர் இங்கே நித்தியபடி ஆயிரத்தெட்டு பேருக்கு ஒரு வருஷ காலம் ததியாராதனை கைங்கரியம் பண்ண இடம். அதனால தான் இந்த க்ஷேத்திரத்துக்கு மங்கை திருமங்கை மடம், ததியாராதனை பண்ணால தான் இந்த இடத்துக்கே மடம்னு பேர்.
Okay sir. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள் வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அண்ணன் கோயிலில் வந்து குமுதவல்லி நாச்சியார் வந்து பிறந்து வளர்ந்து வராங்க. அதாவது வந்து அவங்க தேவலோக கன்னியாக இருந்து பூலோகத்துக்கு வரும் பொழுது ஒரு சாபம் காரணமாக பூலோகத்திலே வந்து அவங்க தங்கக்கூடிய நிலை ஏற்படுது. குமுதவல்லி நாச்சியார் பூலோகத்தில் தங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் திருமங்கையாழ்வார் குமுதவல்லி நாச்சியாரை பார்த்ததும் அவங்கள வந்து விரும்புகிறாரு. உடனே வந்து குமுதவல்லி நாச்சியாரிடம் சென்று நான் உங்களை வந்து திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வரலாறு வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய செங்கமலவல்லி தாயார். செங்கமலவல்லி தாயார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலம் தட்சிண அஹோபிலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. எவர் ஒருவர் பஞ்ச நரசிம்ம சேத்திரங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்கிறாங்களோ அவங்க வந்து அகோபிலத்துக்கு சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய நவ நரசிம்மர் ஆலயங்களையும் தரிசனம் செய்த பலன் வந்து கிடைக்கும். குமுதவல்லி நாச்சியாரை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி திருமங்கையாழ்வார் சொன்னதும் குமுதவல்லி நாச்சியார் நீங்கள் ஒரு வைணவனாக மாறி தினமும் ஆயிரத்தி எட்டு வைணவர்களுக்கு தொடர்ந்து ஒரு வருடம் அன்னதானம் செய்தீங்க அப்படின்னா தான் உங்களை நான் வந்து திருமணம் செய்துக்குவேன்னு சொல்கிறாங்க. குமுதவல்லி நாச்சியாரை விரும்பின காரணத்தினால திருமங்கையாழ்வார் அந்த நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்து தினமும் ஆயிரத்தி எட்டு வைணவர்களுக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் உணவு படைத்து குமுதவல்லி நாச்சியாரை திருமணம் செய்துகிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தான் விரும்பிய பெண்ணை திருமங்கையாழ்வார் திருமணம் செய்துகிட்ட தலம் அப்படிங்கிறதுனால நம்ம யாரையாவது விரும்பணும் அப்படின்னா அந்த திருமணத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா விரும்பிய மன வாழ்க்கை கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
மேலே இந்த திருத்தலத்திற்கு வந்து நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை எம்பெருமான் நரசிம்மனுக்கு சாற்றி தயிர் சாதம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கும், விரும்பிய மன வாழ்க்கை கிடைக்கும். அரசு பணி வேணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய அன்பர்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருமங்கையாழ்வார் குமுதவல்லி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்ட பிறகு திருவாலி அப்படிங்கிற பகுதியை ஆளக்கூடிய அமைப்பு இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனோட அருள்னால தான் கிடைச்சது. அதனால் அரசியலில் சிறந்து விளங்கும், அரசாங்க பணி கிடைக்கும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலே இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். உடல் பிணிகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இம்மையிலும் மறுமையிலும் வேண்டிய அனைத்தும் வந்து நமக்கு வந்து நிறைவேறும். இந்த ஆலயத்தோட திருவிழா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நரசிம்ம ஜெயந்தி வந்து இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. ஆடி மாதம் பிரம்மோற்சவம் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் யாகம் மற்றும் திருமஞ்சனம் இந்த ஆலயத்தில் நடைபெறுது. அமாவாசை தோறும் இந்த ஆலயத்தில் திருமஞ்சனம் நடைபெறுது. இந்த ஆலயத்தோட மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த ஆலயத்தோட மூலவர் விமானம் ஸ்ரீகர விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருமங்கையாழ்வாருக்கும் குமுதவல்லி நாச்சியாருக்கும் திருமணம் நடைபெற்ற தலம் அப்படிங்கிறதுனால திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். எம்பெருமான் நாராயணன் திருமங்கையாழ்வாருக்கு நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து உபதேசம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த ஆலயத்தோட தீர்த்த குளமான செங்கமல புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்தில் கர விமானத்தின் கீழ் அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்ம பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள் அனைத்தும் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் பஞ்ச நரசிம்ம சேத்திரங்களில் நாலு தலங்கள் வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த தலங்களை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை வந்து மேலே கார்டில் தரேன், கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி பஞ்ச நரசிம்ம தலங்களை வந்து தரிசனம் பண்ணலாம். மேலும் ஒரு தலமான திருக்குறையூரில் அருள் பாலிக்கக்கூடிய உக்கர நரசிம்மர் வந்து மிக விரைவிலே நம்ம சேனல் வந்து தரிசனம் பண்ணலாம். மங்கை மடத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீர நரசிம்ம பெருமாளை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்தோட தீர்த்த குளமான செங்கமல புஷ்கரணியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தை நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.